இப்போ 2-3 இயர்ஸ் நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் இந்த ப்ராப்ளம் இல்லை. இப்போ கூட நான் வந்ததுக்கு காரணம் அவர்கிட்ட இந்த வண்டியை கொடுத்துட்டு வேற வண்டி வேற மாடல் போகலாம்.
வேற இன்னும் அப்டேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான்.
கண்டிப்பா இந்த வண்டியை கொடுத்துட்டு அடுத்தது 200-300 கிலோமீட்டர்ஸ் தான் வந்திருக்குன்றாங்க வண்டி.
ஓகே ஓகே,
அதுக்கு அப்டேட் போகலான்னு தான் வந்திருக்கேன். இப்போ கூட வண்டி புக் பண்ண தான் வந்திருக்கேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ SN ELECTRA MOTORS அவங்களோட சர்வீஸ் எப்படிங்கண்ணா இருக்கு?
அதான் சொல்றேன், சர்வீஸ் பெஸ்ட்டு. சர்வீஸ் எப்பவுமே பெஸ்ட் அவர்கிட்ட.
ம்.
எனி டைம் நம்ம வண்டி நைட்டு 9 மணிக்கு ஃபோன் பண்ணாலும் அந்த ஓனர் எடுப்பார்.
உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணுறாங்க.
டவுட் அவரே கிளியர் பண்ணுவார். கன்சர்ன் பர்சனை அங்கே இருக்க 2-3 பர்சன் நம்பரை நான் வாங்கி வச்சுட்டு அவங்களுக்கும் ஃபோன் பண்ணுவோம்.
ஆ,
இந்த ப்ராப்ளம் சார், இந்த ஒயரை பண்ணுங்க, இந்த எப்படி பண்ணுங்க. எனிவே அந்த அந்த நேரத்துக்கு அந்த வேலையை ரெக்டிஃபை பண்ணி நான் வண்டியை ஷோரூமுக்கு எடுத்துட்டு வர அளவுக்கு அவங்க ரெடி பண்ணி சொல்லிடுவாங்க ஃபோன்லேயே.
உங்களுக்கு சீக்கிரமாக பண்ணி கொடுத்துறாங்களாண்ணா இப்போ?
டெஃபினட்டா. இப்போ ஞாயிற்றுக்கிழமை கூட கடை இருக்கு அவருக்கு.
ம்.
நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஆமாம் ஒன் டே விட்டா அன்னைக்கு ஈவினிங் வண்டி எடுத்துக்கோன்னு சொல்லுவார்.
சண்டே கூட ஒர்க் பண்ணுறாங்க. ஓகே ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்கு SN மோட்டார்ஸ்ல.
சீக்கிரமாகவே இப்போ சர்வீஸுக்காக விட்டீங்கன்னா கூட சீக்கிரமாகவே கிடச்சிருது உங்களுக்கு.
டெஃபினெட்லி.
சார், உங்களோட ஒப்பீனியன் வந்து எலெக்ட்ரிக் வண்டி பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா, பெட்ரோல் வண்டி பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த காலகட்டத்து சுச்சுவேஷனுக்கு எலெக்ட்ரிக் வண்டி பெஸ்ட்.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து அது நமக்கு நிறைய சேவிங்ஸ் கொடுக்கும்.
டெஃபினட்டா எலெக்ட்ரிக் வண்டி பெஸ்ட்.
ஈக்குவலா பெட்ரோலுக்கு ஈக்குவலா எலெக்ட்ரிக் மோட்டார்ஸ் இப்போ வந்து அதிகமா வந்திருக்கு. பெஸ்ட் எலெக்ட்ரிக் மோட்டார்ஸ் இப்ப இருக்க சுச்சுவேஷனுக்கு, ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும்.
SN ELECTRA மோட்டார்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.